Kuraishi யும் குக்கு வித் கோமாளி ஷோலேருந்து விலகுறாரா அப்படிங்கிற மாதிரியா இப்போ வெங்கடேஷ் பட் போட்ட பதிவால் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வெடிச்சிருக்குது. ஆக்சுவலாக இந்த குக்கு வித் கோமாளி சீசன் 5லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி 4 சீசன்கள் தயாரித்த தயாரிப்பு நிறுவனம் விலகிட்டாங்க, இயக்குனர் விலகிட்டார், நம்ம செஃப் வெங்கடேஷ் பட்மே பார்த்தீங்கன்னா விலகியிருந்தார். ஸோ அதனால் இந்த சீசன் 5 இருக்காது அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்ட நிலையில தான் இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா சீசன் 5 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the முக்கியமான கோமாளியாக Kuraishi வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ Kuraishi தான் பார்த்தீங்கன்னா சர்ச்சையில் சிக்கியிருக்கிறாரு. அதாவது நடுவராக இருந்த செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு சேனலுக்காக நிகழ்ச்சி நடத்த இருக்கிறாரு. சிங்கம் சிங்குலாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரியா நீங்களே சொல்லிட்டீங்க, ஆரம்பிக்கலாமா இந்த மாதிரியா குக்கு வித் கோமாளி சீசன் 5 டீசரில் வந்த செஃப் தாமுவோட வசனத்தை கலாய்க்கிற வகையிலேயே வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதுக்கு சரியாக சொன்னீங்க சார் இந்த மாதிரியா Kuraishi பார்த்தீங்கன்னா கமெண்ட் போட்டிருக்கிறாரு. குக்கு வித் கோமாளியில் இருந்துக்கிட்டே அவர் போட்ட இந்த கமெண்ட் சர்ச்சையாக Kuraishi யும் ஷோலேருந்து விலகுறாரா அப்படிங்கிற மாதிரியா பலருமே பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ இது குறித்து Kuraishi கூட பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருந்தார். ஆக்சுவலாக எனக்கும் பட் சாருக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. ஸோ அதனால் அது அவர் எதேச்சியாக போட்ட ஒரு வீடியோவுக்கு நான் நார்மலாக ஒரு கமெண்ட் போட்டேன், அதை போய் இப்படியெல்லாம் பெருசாக்கி சர்ச்சையாக்கி விட்டுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரியா Kuraishi கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில்.